ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பார்க்கலாம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் ஆல்ரெடி ஒரு ஃபைவ் டைப்ஸ் பார்த்துருக்கோம். இது சிக்ஸ்த்து டைப், ஓகேங்களா? சிக்ஸ்த்து டைப்பில் ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட தொகை ஐந்து ஆண்டுகளில் இரு மடங்காகிறதெனில் எத்தனை ஆண்டுகளில் எட்டு மடங்காக மாறுமோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு அமௌண்ட் நமக்கு எவ்வளோன்னு தெரியாது, அது அஞ்சு வருஷத்தில் ரெண்டு மடங்காக மாறுதான் அப்படின்னும் போது எத்தனை ஆண்டுகளில் எட்டு மடங்காக மாறும் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஆல்ரெடி என்ன சொல்லினோம், மடங்கு மடங்குன்ற ஒரு விஷயம் வந்தாவே எத்தனை மடங்கு கொடுத்துருக்காங்களோ அதுலேருந்து மைனஸ் ஒன்று பண்ணணும், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இரு மடங்கு கொடுத்துருக்காங்களா, ரெண்டு மடங்குலேருந்து மைனஸ் ஒன்று பண்ணாக்கலாம் நமக்கு என்னது ஒன்று கிடைக்க போகுது. அந்த ஒன்று கூட ஹண்ட்ரடை மல்டிபிள் பண்ணால் நமக்கு ஹண்ட்ரட் தான் கிடைக்க போகுது. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க, மடங்குக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கணும், என்ஆர் ஈக்குவல் டு எத்தனை மடங்கு, ஓகேங்களா? ஒரு மடங்கு தான் நமக்கு கிடைச்சிது. ஸோ ஒன்று கூட ஹண்ட்ரட் மல்டிபிள் பண்ணால் ஹண்ட்ரட் கிடைச்சிது இல்லையா, அந்த ஹண்ட்ரடை இங்கே போட போகிறோம். அப்போ என்ஆர் ஈக்குவல் டு ஹண்ட்ரட், ஓகேங்களா? அப்போ என் நமக்கு என்ன கொடுத்துறோம், ஐந்து ஆண்டுகள் இல்லையா, அந்த ஐந்து வந்து இங்கே போட போகிறோம், ஓகேங்களா? ஃபைவ் இயர்ஸ் போட்டு இன்ட்டு ஆறு ஈக்குவல் டு ஹண்ட்ரட். ஸோ இதை அடிக்கலாம் இல்லைங்களா? இப்போ நமக்கு ஆறு தானே தேவை, ஆறு தெரிஞ்சால் தான் அடுத்து வந்து என்னது எட்டு மடங்காக எத்தனை ஆண்டுகளில் மாறுதுன்னு கண்டுபிடிக்க முடியும், ஓகேங்களா? அப்போ ஆறு கண்டுபிடிக்க என்ன பண்ண போகிறோம், இந்த ஹண்ட்ரடையும் ஸோ ஃபைவ் ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது, ஆர் ஈக்குவல் டு டுவெண்ட்டி கிடைக்குது, ஓகேங்களா? ஆறு இருபதுன்னும் போது நமக்கு அடுத்து இங்கே பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க, எத்தனை ஆண்டு எட்டு மடங்காக மாறும்னு கேட்குறாங்க. அப்போ மடங்கு எட்டுன்னும் போது எட்டு மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஏழு, ஓகேங்களா? ஏழு கூட ஹண்ட்ரட் மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது, செவன் ஹண்ட்ரட் கிடைக்குது இல்லைங்களா? அது அதே பிறகு N R equal to seven hundred. ஏன்னா வந்து மடங்கு நமக்கு என்ன கிடைச்சி, எட்டு மடங்காக மாறும்னு சொன்னாங்க. அப்போ எட்டு மைனஸ் ஒன்று ஏழு, ஏழு கூட ஹண்ட்ரட் மல்டிபிள் பண்ணும்போது எழுநூறு கிடைக்குது. அந்த எழுநூறு தான் இங்கே போட போகிறோம், ஓகேங்களா? இப்போ என்ன என்னது நமக்கு என்ன தான் கேட்டிருக்காங்க, எத்தனை ஆண்டுகள், ஆண்டுன்றது என் நம்பர் ஆஃப் இயர்ஸ் தானே, என்னங்க வச்சுக்க போகிறோம். இன்ட்டு நமக்கு என்னது ஆல்ரெடி இருபது கிடச்சிருக்குது, ஆறு, ஓகேங்களா? ஆறு இருபது. ஸோ இப்போ ஈக்குவல் டு செவன் ஹண்ட்ரட் அப்படியே வச்சுக்கோங்க. இந்த ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், இந்த எழுபதை வந்து பார்த்தோன்னா ரெண்டாக டிவைட் பண்ணும்போது என் ஈக்குவல் டு முப்பத்தஞ்சு. ஸோ நமக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு தொகை ஐந்தாண்டு இரண்டு மடங்காக மாறும் போது எட்டு ஆண்டுகளில் எட்டு மடங்காக எத்தனை ஆண்டுகளில் மாறும்னா முப்பத்தைந்து ஆண்டுகளில், ஓகே, முப்பத்தஞ்சு வருஷத்தில் நமக்கு என்ன மாறும்னா எட்டு மடங்காக மாறும்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதே மாடல் இன்னொரு சம் பாருங்கள், அடுத்த சம். ஓகே, ஒரு குறிப்பிட்ட தொகையானது, ஸோ ஒரு தொகை வந்து பார்த்தோன்னா இருபத்தைந்து ஆண்டுகளில் மூணு மடங்காகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் அத்தொகை இரண்டு மடங்காக உயர்ந்திருக்கும்? அப்போ ஃபஸ்ட்டு வந்து மூணு மடங்காக மாறிடுச்சு, நம்ம கொடுத்துட்டோம் என்னது, ஒரு தொகையானது இருபத்தஞ்சு வருஷத்தில் மூணு மடங்காக மாறிடுச்சான். அதே எத்தனை ஆண்டுகளில் அத்தொகை இரண்டு மடங்காக உயர்ந்திருக்கும், ரெண்டு மடங்காக எத்தனை ஆண்டுகள் உயர்ந்திருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ மூணு மடங்கு இருபத்தைந்து ஆண்டுன்னும் போது ரெண்டு மடங்குக்கு நமக்கு என்னது, அதை விட கம்மி தானே. அப்போ பாருங்கள், மூணு மடங்குக்கு மூணு மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு என்னது டூ ஹண்ட்ரட் கிடச்சிருக்கு இல்லைங்களா? ஸோ ஓகேங்களா, இங்கே பாருங்கள் என் இன்ட்டு ஆர் தான் நமக்கு N R equal two hundred போட போகிறோம். இங்கே வந்து நமக்கு என்ன என்னது இருபத்தைந்து ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த இருபத்தஞ்சுங்க போட்டு போகிறோம். ஆர், ஓகேங்களா, ஆர் வந்து நமக்கு தெரியாது, ஓகேங்களா? ஆர் ஈக்குவல் டூ ஹண்ட்ரட். இப்போ ஆர் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஆர் ஈக்குவல் டு இந்த இருபத்தஞ்சையும் டூ ஹண்ட்ரட் டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குதுன்னா எட்டு கிடைக்குது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அடுத்து என்ன சொல்கிறேன், எத்தனை ஆண்டுகள் அது வந்து பார்த்தோன்னா இரண்டு மடங்காக உயர்ந்திருக்கும். அப்போ ரெண்டு மடங்குன்னும் போது நமக்கு ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று தான் கிடைக்க போகுது. அது கூட ஹண்ட்ரட் மல்டிபிள் பண்ணும்போது தான் ஹண்ட்ரட் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ என்ஆர் ஈக்குவல் டு நமக்கு என்னது ஹண்ட்ரட் கிடைச்சது இல்லையா, அந்த ஹண்ட்ரட் இங்கே போட்டுக்க போகிறோம். என்ன என்னது என்ன வந்து பார்த்தோன்னா எத்தனை ஆண்டு நமக்கு தெரியாது இல்லையா, அதை தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஆறு நமக்கு கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம், என்னது எயிட். ஓகேங்களா? அப்போ என் இன்ட்டு எட்டு is equal to என்னது ஹண்ட்ரடு. என்ன தான் நமக்கு தேவை, எத்தனை ஆண்டுகளில் உயரும்னு கேட்குறாங்க இல்லையா. அப்போ ஹண்ட்ரட் டிவைட் பை எட்டால் டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்க போகுது, டுவெல் பாயிண்ட் ஃபைவ் கிடைக்க போகுது. அப்போ பன்னெண்டு ஆண்டுகளில் அது என்னவா மாறி இருக்குன்னா இரண்டு மடங்காக இருக்கும். அதுக்கப்புறம் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் இருபத்தைந்து ஆண்டுகளில் மூணு மடங்காக உயர்ந்துச்சு. அப்போ நமக்கு ஆன்சர் என்னது, பன்னெண்டு ஆண்டுகளில் அது ரெண்டு மடங்காக உயர்ந்திருக்கும். ஓகேங்களா? இந்த சம்முக்கு ஆன்சர் பன்னெண்டு ஆண்டுகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.